அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 12வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், இதெல்லாம் இந்த கடந்த 11 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டி சொல்லை தட்டாதே படத்தின் வெற்றிக்கு சந்திரபோஸின் இசையும் பெரிய அளவில் கை கொடுத்தது.
வெத்தல மடிச்சு கொடுக்க ஆசையா, வெக்கத்தில்
கவிஞர் வைரமுத்து அவர்களின் பாடல்களும் ஒரு பக்கபலம்.
விடிய விடிய பூசையா,
மிக இனிமையான ஒரு ராகத்தில் அமைந்த மெட்டு.
வெத்தல மடிச்சு கொடுக்க ஆசையா,
இந்த பாடலை பாடியவர் எஸ்பிபி.
கட்டிக்கிட்டு கொடுக்கல் வாங்கல் நடத்தலாமா?
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் சித்ரா.
காலையில கணக்கு வழக்கு முடிக்கலாமா?
பாட்டி சொல்லை தட்டாதே படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் சலாம் சடுகுடு.
சடுகுடு நீ ஆள விடு விடு, சலாம் சடுகுடு நீ ஆள விடு.
மலேசியா வாசுதேவன் மற்றும் எஸ்பி சைலஜா பாடிய பாடல்.
பசியான பசி நாஞ்சுமா சோழ பொறி ஆளத்தான் மாட்டுக்கடி வேற வழி இல்ல.
கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல்.
சலாம் சடுகுடு நீ தாண்டி சடுகுடு, சலாம் சடுகுடு நீ.
சந்திரபோஸ் தொடர்ந்து பல வெற்றி பாடல்களை தந்ததால் பல இயக்குநர்களின் பார்வை சந்திரபோஸ் பக்கம் திரும்பியது. கே சுபாஷ் டைரக்ஷனில் 8/11/1988 வெளியான திரைப்படம் கலியுகம். பிரபு, ரகுவரன், அமலா நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல் இளங்குயில் பாடுதோ. சந்திரபோஸின் வித்தியாசமான இசையில் உருவான பாடல். எஸ்பிபி மற்றும் சித்ராவின் குரல்களில் உருவான பாடல்.
பாட்டு படிக்கும் பூங்குயில்தான் பூட்டை திறக்கும் நேரம் இது.
1988ஆம் ஆண்டின் ஹிட் சாங்ஸ் லிஸ்டில் உள்ள ஒரு பாடல். கலியுகம் படத்தில் நடிகர் ஜனகராஜ் பாடுவது போல் ஒரு காட்சி.
அடுத்த வீட்டு சொத்த அமுக்க நினைச்சவன், புடிச்ச புடியில் விட்டு பாக்கெட் அடிச்சவன்,
ஜனகராஜுக்கு கங்கைமரன் அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
மறுத்தவளை புடிச்சு கெடுத்தவன், தெருக்கும் கூட்டத்தில் செய்யணும் அறுத்தவன்,
குற்றவாளிகளை வகைப்படுத்தி காமெடியாக எழுதப்பட்ட ஒரு பாடல்.
சேர்ந்திருக்கும் ஒரே இடம்,
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல்.
நம்ம எல்லோருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மரம்.
கலியுகம் திரைப்படத்தில் இசையும் பின்னணி இசையும் மிக வித்தியாசமாக கொடுத்திருப்பார் திரு சந்திரபோஸ்.
பள்ளியிலே வெள்ளி நிலா.
கலியுகம் படத்தின் பாடல்களை புலவர் புலமைப்பித்தன், கவிஞர் வாலி, வைரமுத்து, கங்கையமரன் மற்றும் மு மேத்தா எழுதியிருப்பார்கள்.
பார்க்கும்போது நேற்று வாழ்ந்த பழைய ஞாபகம்
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
வந்து வந்து போவதிங்கு என்ன நாடகம்?
கலியுகம் படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட் பாடல்கள்.
வெள்ளி நிலா.
கலியுகம் படத்தில் சந்திரபோஸின் அதிரடி இசையில் உருவான ஒரு பாடல் அன்பே யோசி.
அன்பு யோசி எல்லாம் ஈஸி உன் கைரா
இந்த பாடலுக்கான பின்னணி இசையும் இடை இசையும் மிகவும் வித்தியாசமாக இருக்கும்.
பார் STELLA Stella.
இந்த பாடலை மிக வித்தியாசமான முறையில் பாடியிருப்பார் SP Sailaja.
அன்பு யோசி எல்லாம் ஈஸி உன் கைரா.
கலியுகம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் வயதுக்கு வணக்கம் வாலிப மயக்கம்.
வயதுக்கு வணக்கம், வாலிப மயக்கம், 60 வரைக்கும்
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
60 வரைக்கும் அணைப்பது வழக்கம்.
மனோ இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஒரு பிள்ளை வந்தால் காதல் தீருமா?
மனோவுடன் இணைந்து இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
மிட்டாய் தங்கம் என்ன தேய்ந்து போகுமா?
இனி என்ன தனிமை?
17/6/1988 அன்று வெளியான திரைப்படம் ஊமை குயில். யோகராஜ் இளவரசி நடித்த இந்த படத்தை யோகராஜ் டைரக்ட் பண்ணியிருப்பார். இப்படி ஒரு படம் வந்ததும் போனதும் பலருக்கு தெரியாது. ஆனால் இந்த படத்தில் சந்திரபோஸ் கொடுத்த இந்த பாடலை அந்த நாட்களில் கேட்காதவர்களே மிக குறைவு.
ஏ ராசாத்தி நீ வாழணும்,
சந்திரபோஸ் மிகவும் இனிமையான இசையை கொடுத்திருப்பார்.
அதை என்னாலும் நாம் பார்க்கணும்.
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
மகராசி போல் நீ வாழணும்,
1988ஆம் ஆண்டு அடிக்கடி வானொலியில் ஒலித்த ஒரு பாடல்.
வாழ்வது தேனாகணும்.
இந்த பாடலை இணைந்து பாடியவர் KS Chitra.
நீ சேரணும் உன்னோ.
25/3/1988 வெளியான திரைப்படம் கழுகுமலைக்கள்ளன். சரண்ராஜ், ரேகா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் ராஜசேகர். இந்த படத்தோட ஹைலைட்டை ஒரு வித்தியாசமான பாடலை சந்திரபோஸ் கொடுத்திருப்பார்.
ஊர் பேசும் உலகம் பேசும் உத்தமந்தான் கழுகுமலை.
மலேசியா வாசுதேவன் கம்ப்ளீட்டா வேற ஒரு ஸ்டைலில் இந்த பாடலை பாடியிருப்பார்.
உள்ளத்துல நல்ல உள்ளம் உள்ளவன் தான் கழுகுமலை.
மிகவும் ரிஸ்க் எடுத்து மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல் இது.
எல்லாரும் கொண்டாடும் நல்லவன் தான் பொல்லாத புலியானா.
இன்றும் இந்த பாடலுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் உண்டு.
ஊர் பேசும் உலகம் பேசும் உத்தமந்தான் கழுகுமலை.
கழுகுமலைக்கள்ளன் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் நண்பர்களே நண்பர்களே நன்றி சொல்ல வார்த்தையில்.
ஒரு சில பாடல்களை பார்த்தோம். 1988லேயே இன்னும் பல ஹிட் சாங்ஸ் சந்திரபோஸ் இசையில் இருக்கு. அதை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.